மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அம்மா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களை, மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் அவர்கள், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அவர்கள், மாண்புமிகு நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலர் அவர்கள், புதுச்சேரியின் தலைமைச் செயலர் அவர்கள், புதுச்சேரியின் அரசு செயலர் அவர்கள், சுற்றுலாத்துறையின் இயக்குனர் அவர்கள், செல்வி பவதாரணி குணசேகரன் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். புதுச்சேரி சுற்றுலாத்துறையின் 29வது சர்வதேச யோகா திருவிழாவின் நிகழ்ச்சியின் தொடக்கமாக நாட்டுப்பண். அனைவரும் எழுந்து நிற்கவும்.
ఇక్కడ కూడా ఆమె గవర్నర్. ఫోటో అక్కడ ఉన్నాడు చూడు, ఆయన chief minister.
Jana Gana Mana अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
தொடர்ந்து தமிழ்த்தாய் வாழ்த்து.
வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே, என் தமிழ் தாயே, வீழ்வாறு வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே, தாண்டிடும் நிலையினில் உனை விடுப்பேனோ, தமிழன் என்னாலும் தலை குனிவேனோ, சூழ்ந்தின்ப நல்கிடும் தாய் தமிழன்னாய் தோன்றுடல் நீ உயிர் நான் மறப்பேனோ செந்தமிழே உயிரே நருந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயனில் நைந்து போகுமென் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. முந்திய நாளினில் அறிவுமில்லாது மொய்த்தனன் மனிதராம் புதுப்புனல் மீது செந்தாமரை காடு பூத்தது போல செழித்த என் தமிழே ஒளியே வாழி, செழித்த என் தமிழே ஒளியே வாழி, செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
29வது அகில உலக யோகா திருவிழா 2024 துவக்க விழாவிற்கு வருகை தந்துள்ள மேதகு ஆளுநர் அம்மா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு புதுச்சேரியின் அரசு செயலர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். புதுச்சேரி சுற்றுலாத்துறையின் அரசு செயலர் டாக்டர் ஐயா அவர்கள் புதுச்சேரியின் மேதகு ஆளுநர் டாக்டர் அம்மா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்குகின்றார். தொடர்ந்து புதுச்சேரியின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகின்றது. தொடர்ந்து மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகின்றது. தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார் நம்முடைய புதுச்சேரி அரசு செயலர் அவர்கள். தொடர்ந்து தலைமைச் செயலர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார் அரசு செயலர் அவர்கள். செல்வி பவதாரணி குணசேகரன் அவர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகின்றது. புதுச்சேரியின் அரசு செயலர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு சுற்றுலாத்துறையின் இயக்குநர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். சுற்றுலாத்துறையின் இயக்குநர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு அரசு செயலர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
மேலும் இவ்விழாவில் திருமூலர் யோக நெறி பற்றி சொற்பொழிவு நிகழ்த்த உள்ள செல்வி பவதாரணி குணசேகரன் அவர்களையும் வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி கொள்கின்றேன். நன்றி.
திருமூலரின் திருமந்திரம் யோகாம் குறித்து உரையாற்ற வருகின்றார் கோயம்புத்தூரிலிருந்து வருகை தந்துள்ள செல்வி பவதாரணி குணசேகரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரின் வேட்ப மொழிவதாம் சொல் என்னும் வள்ளுவர் குரலுக்கு இலக்கணமாக கணீர் என்ற வெண்கல குரலில் கருத்துக்களை அள்ளி வழங்க வருகின்றார் அன்பு மகள் செல்வி பவதாரணி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இன்பமே நல்கும் திருவருட்கருணை. பின்னை நின்று என்னே பிறவி பெறுவது, முன்னை நன்றாக முயல் தவம் செய்கிழர், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு என்ற திருமூலரின் வரிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். தேடி படித்து தெளிவடைய வித்திட்ட சீர்மிகு சிரவையாதீன குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளையும் மயிலம் பொம்மபுராதீன குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளையும் வணங்கி மகிழ்கின்றேன்.
மிக அற்புதமாக நமக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற செல்வி பவதாரணி குணசேகரன் அவர்களே மற்றும் மேடையில் இருக்கின்ற பெரியோர்களே, எனக்கு முன்னாலே அமர்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களே, நம்முடைய பவதாரணி சொல்கிற போது, பவதாரணி குணசேகரன் சொல்கிற பொழுது நம்முடைய நாட்டினுடைய பாரம்பரிய செல்வமாக இருக்கிற இந்த யோகாவை கிட்டத்தட்ட 29 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சுற்றுலாத்துறை இதை நாட்டினுடைய ஒரு அழியாத செல்வம் என்பதை உணர்ந்து அதை உலகெங்கும் பரப்ப வேண்டும் என்றுதான் இந்த உலக யோகா தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம், கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். சொல்லி மிக அற்புதமாக நம்முடைய பேசிய நம்முடைய செல்வி பவதாரணிக்கு நம்முடைய புதுச்சேரி மக்கள் சார்பிலும் புதுச்சேரி அரசு சார்பிலும் மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்து, சுற்றுலாத்துறைக்கு சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கிற சுற்றுலாத்துறைக்கு மனமார்ந்த பாராட்டுகள் தெரிவித்து, நம்முடைய மக்கள் முதல்வர் அவர்களுக்கும் நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கும் நன்றியும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி. தொடர்ந்து சிறப்புரை வழங்கி வருமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்னும் வள்ளுவர் குறளுக்கு இலக்கணமாக திகழும் புதுச்சேரியின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சிறப்புரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
யோகாவை பற்றி இங்கே நம்முடைய இந்த பாப்பா பேசும்போது கூட பேசுனாங்க, எப்படி நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு யோகா இருக்கிறது. திருமூலர் திருமந்திரத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த வயதில் கணீர் கணீர் என்ற பேச்சு இது உங்களுக்கெல்லாம் ஒரு, அதாவது நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. திருமூலருடைய அந்த நூலை படிப்பது என்பது அவ்வளோ சுலபம் இல்லை. திருமந்திரத்தை தெரிந்து கொள்வது என்பது அவ்வளோ சுலபம் இல்லை. அந்த செய்திகளை அறிந்து கொள்வது அவ்வளவு எளிதல்ல. அறிந்து கொண்ட பொருளை அறிந்து கொள்வது என்பது மிகவும் சிரமம். அப்படிப்பட்ட நிலையில் இந்த செல்வி நீங்கள் பேசும்போது அந்த உரையில் தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தெரிந்து கொள்வது. நாமும் இப்படியெல்லாம் பேசலாம், பேசணும், படிக்கணும், இது போன்ற நூல்களை படிக்கணும் என்பதற்கு அது ஒரு வாய்ப்பு என்பதுதான் என்னுடைய எண்ணம்.
பொதுவாக நல்ல நூல்களை படிக்க வேண்டும். நல்ல நூல்களை படித்தா நிறைய செய்திகள் தெரிஞ்சுக்கலாம், நல்லா இருக்கலாம் வாழ்க்கையில். வாழ்க்கை சீராக அமைப்பதற்கு நல்ல நூல்களை படிப்பது மிக அவசியமான ஒன்று. அதுவும் இப்படிப்பட்ட அந்த சிறிய வயதில் இந்த பெண், இந்த பாப்பா பேசும்பொழுது அப்போ அது உங்களை ஒரு எடுத்துக்காட்டு. இது மாதிரி நூல்களாக படித்தா நம்ம வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வர முடியும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு.
இங்கே மிகச் சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற சகோதரி பவதாரணி குணசேகர் அவர்களுக்கு எனது சிறப்பு பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் பேசினதுக்கு அப்புறம் யோகாவை பத்தி பேசுறதுக்கு ஏதாவது மிச்சம் இருக்கா அப்படின்னு நான் தேடிக்கிட்டே இருந்தேன். ஏறக்குறைய முழுமையாக யோகாவை பற்றி முழுமையாக அவர் பேசிவிட்டார். அந்த அளவிற்கு கணீர் என்ற குரலில் மிக அழகாக பேசினார். அவருக்கு எனது வணக்கம். இங்கே சகோதரி பவதாரணி நானம்மாளை பற்றி சொன்னார்கள். நானம்மாள் அவர்கள் 100 வயது வாழ்ந்தார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது மத்திய அரசால் கொடுக்கப்பட்டது என்பதையும் நாம் இங்கே நினைவு கூற வேண்டும். மரியாதைக்குரிய மோடி அவர்கள் தேடி தேடி பத்மஸ்ரீ கொடுக்கிறார்கள் என்றால், இதற்கு முன்னால் நடிகர்களுக்கு, மிகவும் செல்வந்தர்களுக்கு, மிகவும் பிரபலமானவர்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த பத்மஸ்ரீயை ஒரு யோகா பாட்டிக்கு கொடுக்க ஆரம்பித்தது மரியாதைக்குரிய மோடி அவர்களின் தலைமையில் உள்ள மத்திய அரசு வந்த பிறந்தான். ஆக அதனாலதான் அந்த பாட்டி ரொம்ப பிரபலமானாங்க. இன்னொன்று, அந்த பாட்டி போன்றவர்கள் என்ன சொல்லி கொடுத்திருக்கிறார்கள் என்றால், யோகா செய்யணும்னாலே உடனே அதுக்குன்னு ஒரு உடை வேணும், அதுக்குன்னு ஒரு பைஜாமா வேணும் அப்படின்லாம் இல்லாம சேலையிலேயே யோகா செய்தாங்க. அதனாலதான் நம்ம அம்மா கிட்ட எல்லாம் நாம சொல்ல வேண்டியது, நீங்களா போய் சொல்ல வேண்டியது, அம்மா யோகா செய்யி சொல்வீங்களா? உங்க அம்மா எல்லாம் யோகா செய்யறாங்களா? இல்ல. யோகா செய்யின்னு அம்மாட்ட சொல்லணும். அம்மா ஆரோக்கியமா இருக்கணுமா இல்லையா? ஆக அனைவருமே ஆரோக்கியமாக இருப்பதற்கு யோகா செய்வோம் என்று சொல்லி உடனே விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இந்த விழாவில் சிறப்பாக உரையாற்றிய பவதாரணி அவர்களுக்கும் எங்களது சிறப்பு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.